ஹாய், இன்றைக்கி வந்துட்டு டியூஸ்டே vlog பார்க்கலாமா? இன்றைக்கி எழிலோட லஞ்சுக்கு வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். அப்புறம் எங்களுக்கு வந்துட்டு லஞ்சுக்கு காரக்குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். நேற்று நைட்டே வந்துட்டு அரிசியை வந்து ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு வந்து மாவு அரைக்கிறதுக்கு. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் அண்ட் வந்துட்டு குக்கிங் ஸ்டைல் எல்லாமே. எனக்கு எப்போவுமே என்னுடைய கம்ஃபர்ட் ஜோனில் எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண வர்றது மட்டும்தான் நான் பண்ணுவேன். எக்ஸ்ட்ராவாக மற்றவங்கள பார்த்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு வராது. எனக்கு வந்து எது செட் ஆகுதோ, எனக்கு எது ஈஸியாக இருக்கோ, எது வந்து பர்ஃபெக்டாக எனக்கு வருமோ அதான் வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணுவேன். மற்ற எல்லாமே வந்து ட்ரை பண்ணுறதோட சரி, ட்ரையல்லே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதுன்னு. ஸோ மற்றதெல்லாம் வந்துட்டு நான் ட்ரை பண்ண மாட்டேன்.
நான் வந்து எப்போவும் இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு 2 டம்ளர் பச்சரிசி போட்டேன் அப்படின்னா 2 டம்ளர் இட்லி அரிசி, அப்படி இல்லைனா வந்து புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துப்பேன். அது கூட வந்து 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்து கூட கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் வந்து ஊற வச்சுப்பேன், அவ்வளோதான்.
காலையில் எழு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அவருக்குமே லஞ்ச் பேக் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட்டு வேலையாக மாவு அரைக்க போட்டேன். அப்புறம் தான் வந்து நான் சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய ஒர்க் இருந்தது, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருந்தேன். பெட் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சைட் டேபிள் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மணி பிளான்ட் வந்து இப்போ தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சேன். க்ளீன் பண்ணி ஒரு 1 வீக் தான் ஆகுது. பட் அதுக்குள்ளே எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள் அந்த இலை ஃபுல்லாக. ஸோ அதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி ஃபைனலாக அதையுமே வந்துட்டு அந்த இடத்தையும் ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி அங்கே அந்த மணி பிளான்ட் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்துட்டு நம்ம எத்தனை தடவை அடுக்கி வச்சாலும் எழில் வந்தோடனே வீடு அப்படியே தலைக்கீழாக மாறிடும். இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கேன்னு சொல்லி மாற்றிடுவான். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே அரிசி வந்து ஃபுல்லாகவே வந்து அரைஞ்சி வந்துருச்சு. எனக்கு எப்போவுமே ஓடும் போது எடுக்கிறது வரவே வராது. ஸோ நான் அப்படியே எடுத்து இதில் வந்து டேரெக்டாகவே கொட்டிடுவேன். அதுக்கப்புறம் உளுந்து மட்டும் ஓரளவுக்கு எடுக்கும். ஏன்னா உளுந்து வந்து கொஞ்சம் ஃப்ளஃபியாக கட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் அது ஓரளவுக்கு கையில் எடுத்து அப்படியே போட்டுருவேன். அண்ட் அவ்வளோதான், உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்தோம் அப்படின்னா மாவு வந்து புளிச்சிருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நைட் அதை வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.